மட்டும் கொஞ்சம் மட்டும் போட்டு லேயிங் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஃபால்ட் ஆகும். நாளைக்கு வந்து ஒரு புட்டிங் வரங்க கூட சான்ஸ் இருக்குது. நாளைக்கு வந்து ஏன்னா கிச்சன் வந்து ஹீட்டான ஏரியா, அடுப்பில் சமையல் செய்வாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாளைக்கு வந்து ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லா பக்கமும் வந்து இந்த பேஸ்ட் வந்து நாலு சைடு கவர் ஆனதாக மட்டும்தான் நீங்கள் Tiles வந்து இந்த கார்னரு, இந்த எட்ஜு இதெல்லாம் வந்து இப்படி தட்டிங்கன்னா சவுண்ட் வந்து கேட்காது. இந்த மாதிரி வந்து எட்ஜஸ் எல்லாமே வந்து கவர் ஆகாம இப்படியே வச்சு ஒட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு என்னன்னா நம்ம வந்து லேயிங் பண்ணி முடிச்சாங்க சில இவங்க ஒட்டி முடிச்சு போயிடுவாங்க. பட் என்னன்னா இந்த இடத்துல வந்து ஹாலோவோ கேப் இருக்கும். Tiles வந்து ஃபுல்லாக எட்ஜில் வந்து கவர் ஆகாம கேப் இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா Tiles நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த சவுண்ட் போட்டு போட்டுன்னு சவுண்ட், அந்த பேஸ்ட் கவர் ஆகிற சவுண்டு கேட்கும். ஹாய், நான் உங்கள் DVR பேசுகிறேன். நம்ம வந்து சைட்டில் வந்து இப்போ வந்து Tiles ஒர்க் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். Tiles பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து மே வால் வந்து ஒட்டிட்டு இருக்கோம், அதாவது கிச்சன் ஒட்டிட்டு இருக்கோம். இந்த கிச்சன் ஓட்டுற போகும்போது கிச்சன், இந்த பாத்ரூம் எல்லாம் வால் வந்து ஓட்டுற போகும் என்னென்ன பார்க்கணும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம Tiles ஓட்டுறப்ப லேயிங் எப்படி பண்ணணும், நம்ம வந்து Tiles பேஸ்ட் போடுறோமா, இல்லை சிமெண்ட்டு கலப்பு யூஸ் பண்ணுறோமா, இல்லை என்ன யூஸ் பண்ணுறோம், நம்ம சைடில் நம்ம என்ன யூஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா யூஸ் பண்ண தகவல் சொல்லியிருப்பேன். நன்றி. கோயிங் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Tiles ஒட்டிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சன் Tiles. கிச்சன் வந்து ஒன்றரைக்கு ஒன்றுங்க சைஸில் வந்து கிச்சன் வந்து ஒட்டிட்டு இருக்கோம். நம்ம ஏன்னா இது வந்து நம்ம வந்து நார்மலாக இங்கே வாட்டர் இன்டீரியர் பண்ணுறது இல்லை, நார்மலான ஒரு டைப் தான் பண்ண போகிறாங்க. அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சி டைப்பில் வந்து நம்ம கவுண்டர் டாப் எடுத்து போட்டு அந்த வந்து கிரானைட் போட்டோம். கிரானைட் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே வந்து Tiles வந்து ஒட்டிட்டு இருக்கோம். Tiles ஒட்டுறப்போ வந்து இப்போ நம்ம மெயினாக வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து Tiles பேஸ்ட் வந்து Tiles பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராம்கோ வந்து யூஸ் பண்ணுறோம். ராம்கோவில் வந்து டி த்ரீன்னு ஒரு brand, Ramco T three brand use பண்ணுறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷின் வச்சு தான் அடிச்சு இந்த மாதிரி பக்கெட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்காங்க. பக்கெட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ வந்து நார்மல் பக்கெட்டில் வந்து பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து Tiles லேயிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த வால் வந்து எல்லாமே வந்து பூசிட்டு பின்னெல்லாம் அடிச்சு வச்சுட்டோம். அடிச்சு வச்சுட்டு ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அப்படியே அடிச்சு ஈரமாக அடிச்சு ஒட்டிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இன்னொரு டைம் இன்னொரு கோட்டிங் பூசி பூசிட்டு வந்து ஒரு சிமெண்ட் கலப்பு வச்சு ஒட்டுவாங்க. இப்போ வந்து Tiles பேஸ்ட்டில் வந்தாங்க என்னன்னா இப்போ வந்து நம்ம வந்து பூ நார்மலாக பூசிட்டு அதுக்கு மேலே வந்து Tiles பேஸ்ட் வந்து ஒட்டுறோம். அப்படிங்கிறப்ப என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து திக்னஸ் ஜாஸ்தியாக வரும், அதாவது ரூம் ஸ்பேஸே வந்து ஒரு ஒவ்வொரு இன்ச்சு கம்மியாகிற மாதிரி இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இந்த டைல்ஸோட திக்னஸ் என்னமோ அது மட்டும் கம்மியாகும். இப்போ வந்து Tiles லேயிங் பண்றோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வந்து Tiles வந்து பேஸ்ட் பண்றாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து வந்து நம்ம வந்து ப்ரொசீஜர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லா பக்கமும் வந்து இந்த பேஸ்ட் வந்து நாலு சைடு கவர் ஆனதாக மட்டும்தான் நீங்கள் Tiles வந்து இந்த கார்னரு, இந்த எட்ஜு இதெல்லாம் வந்து இப்படி தட்டிங்கன்னா சவுண்ட் வந்து கேட்காது. இந்த மாதிரி வந்து எட்ஜஸ் எல்லாமே வந்து கவர் ஆகாம இப்படியே வச்சு ஒட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு என்னன்னா நம்ம வந்து லேயிங் பண்ணி முடிச்சாங்க சில இவங்க ஒட்டி முடிச்சு போயிடுவாங்க. பட் என்னன்னா இந்த இடத்துல வந்து ஹாலோவோ கேப் இருக்கும். Tiles வந்து ஃபுல்லாக எட்ஜில் வந்து கவர் ஆகாம கேப் இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா Tiles நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த சவுண்ட் போட்டு போட்டுன்னு சவுண்ட், அந்த பேஸ்ட் கவர் ஆகிற சவுண்டு கேட்கும். நீங்கள் நான் வந்தாலும் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து டைல்ஸுக்கு வந்து பேஸ்ட் லேயிங் பண்ணுறப்ப இப்போ ஃபுல்லாமே எல்லாமே கவர் ஆகாம ஒட்டா மட்டும்தான் கிரிப்னஸ் வந்து கிடைக்கும்.
குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து Tiles வந்து லேயிங் பண்ணணும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து சென்ட்ரல் மட்டும் கொஞ்சம் மட்டும் போட்டு லேயிங் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஃபால்ட் ஆகும். நாளைக்கு வந்து ஒரு புட்டிங் வரங்க கூட சான்ஸ் இருக்குது. நாளைக்கு வந்து ஏன்னா கிச்சன் வந்து ஹீட்டான ஏரியா, அடுப்பில் சமையல் செய்வாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாளைக்கு வந்து ரெடியூஸ் ஆகி அது உடஞ்சு வரங்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி லேயிங் பண்ணுறப்போ குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும், டைல்ஸோட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு ஒர்க் மேன்ஷிப்பும் வந்து நல்லாயிருக்கும். அதனால வந்து இதை வந்து நம்ம நல்லா இப்போ Tiles பேஸ் வந்து இந்த மாதிரி கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து லைஃப் லாங் வந்து நல்லா வர மாதிரி இருக்கும். இது இந்த வீடியோ சொல்லணும்னு நினச்சேன். இந்த இப்போ வந்து நம்ம என்ன Tiles பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம், ராம்கோ வந்து பேஸ்ட் யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து லேயிங் பண்ணுறோம். நம்ம இதுக்கு மேலே இதில் வந்து சிமெண்ட் மிக்ஸ் பண்ணுறது கிடையாது, வெறும் ராம்கோ பேஸ்ட் மட்டும் வந்து யூஸ் பண்ணுறோம். ராம்கோ இப்போ நாம நான் கம்மியாக வரும்போது ஒவ்வொரு வந்து ராம் சிமெண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறாங்க. ஃபுல்லாமே நம்ம ராம்கோ அந்த பேஸ்ட்டே வந்து யூஸ் பண்ணி போடுறோங்காட்டிக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது, ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.